கொஞ்ச நேரத்தில் இன்டர்வியூ நடக்க போகுது அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கொண்டீங்களா சூப்பரமணிய வருகிறார் இல்லையோ

நாட்டை பற்றி எந்த விதமான கவலையும் படாமல் சட்டம் ஒழுங்கு இதை கவலையே படுறதில்ல பவர் கையில இருந்தா என்ன வேணா பண்ணலாம் ஒருவேளை இது வந்து என்னவா உண்மையோ பொய்யாக இருந்தாலும் அது எங்களுடைய ஆன்மீக விஷயம் சார்ந்த நம்பிக்கை தனி மனித விஷயம் சார்ந்த நம்பிக்கை இல்ல நான் என்ன சொல்றேங்க பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி ரொம்ப டெக்னிக்கலான பல விஷயங்கள் இல்லையா கட்டாயமாக தொடர்ந்து கொண்டே இருப்போம் என்னமோ உங்க சொத்த அள்ளி குடுக்கிற மாதிரி அதாவது வாழ்க்கையில பெரிய பெரிய துக்கங்கள் வரும்பொழுது நமக்குள்ள இருக்கிற கருணை உணர்வு தான் நமக்கு லூப்ரிகேஷன் மாறிங்கயா

தினந்தோறும் காலையில் எட்டு மணிக்கு பாக்குறேன் ஒரு நாள் விடாமல் எட்டு மணிக்கு காலையில எட்டு மணிக்கு யார் வந்தாலும் இருந்தாலும் அட்லீஸ்ட் அவங்களோட ஒரு இரண்டு மூன்று நிமிடங்களாவது அவங்களுடைய பிரச்சனை கேட்டு என்னால ஒரு ஆறுதலையோ தேறுதலையோ ஆன்மீக தீர்வையோ கொடுக்குறேன் தினந்தோறும் எத்தனாயிரம் பேர் வந்தாலும் சரி மதியானம் மூணு மணி வரைக்கும் ஆனாலும் அதை செய்யாம நான் விடுறதில்லை நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்துத்தான் போயிருவோம் அழிக்கப்பட்ட என் சிவாலயங்கள் உங்கள் வம்சத்தை நாசமாக்கும்

ஆமா இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல எம்பிஏ படிச்சிருக்காரு இந்த நாயே ஆறாம் கிளாஸ்ல அஞ்சு தடவை ஃபெயில் ஆகி இருக்கு இவர்கள் செய்த என்னதான் ஆனாலும் ஐம்பத்தி மூணு நாள் நான் காரணமில்லாமல் தேவையில்லாமல் அவதூறு செய்த சிறையில் வைக்கப்பட்ட நாட்கள் திரும்பி வருமா லட்சக்கணக்கான பக்தர்கள் விட்ட கண்ணீர் வேதனை திரும்பி வருமா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட துக்கம் அதெல்லாம் திரும்பி வருமா கேட்கிறேன் வரும் ஆனா வராது

போலீஸுக்கு போனீங்களா நீங்க போலீஸுக்கு போனீங்களா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா நாங்க கொடுத்தோம் ஏத்துக்கல வாங்கல எந்த தேதியில எந்த ஸ்டேஷன்ல பாண்டி பஜார் ஸ்டேஷன்ல ஸ்டேஷன் முன்னாடியே அடிச்சு இந்த தலைப்பு இருக்கு

நான் சுவாமிஜி கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன் இப்போ எதுவும் சொல்லாதீங்கன்னு ஈவன் வென் நியூ கோயிங் நெகோசியேட் பண்ணதே பிகாஸ் நெகோசியேஷன் லைஃப் அண்ட் மை ஃபேமிலி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அண்ட் பப்ளிக் ஃபிகர் இருக்கக்கூடாது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நீங்க எல்லாம் எப்படி நினைச்சிருப்பீங்க கம் சொல்லி வெரி கிளியர் நீங்க பணம் கொடுக்கலாம் நாங்க இன்டர்நெட் நாங்க டெலிகாஸ்ட் லைக் வித் பிரேயர்

இப்போட சாமியோட சேரீங்க விஷயத்தை வந்து டெய்லி ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் டெய்லி காலையில் கேதராங்க இந்த இன்டர்நெட் மூலமா வந்து கேக்கறவங்க எனக்கும் அதுதான் வேலை தொழிலா இந்த மாதிரி தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையா ரஞ்சிதா மேடம் உங்களுக்கு

ஒருவேளை சாகரிக்கப்பட்டாலும் யார் சாகரிச்சாங்கன்னு தெளிவா வரலாறு இருக்கட்டும் அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி